இவ்வளோ நாள் தங்க நகை வாங்கும் போது நம்ம வந்து அதில் ஹால்மார்க் இருக்கா, அதாவது நைன் ஒன் சிக்ஸ் அப்படிங்கிற மார்க் இருக்கான்னு சொல்லி பார்த்து தான் வாங்குவோம். ஆனால் இனிமே நீங்கள் வாங்க போகிற தங்க நகையில் வந்து ஹால்மார்க் பார்க்காம அதுக்கு பதிலாக ஹெச்யூஐடி அப்படிங்கிற அந்த அங்கீகாரம் சர்டிஃபிகேஷன் இருக்கான்னு சொல்லி பார்த்து வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டோம். அதாவது இனிமே வந்து புதுசாக ஹெச்யூஐடி அப்படிங்கிற ஒரு புதுசாக வந்து ஒரு ஐடி வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த ஹெச்யூஐடி அப்படிங்கிற அங்கீகாரம் இருக்க போகிற நகை தான் இனிமே வந்து ஒரிஜினலான புது நகை அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதாவது ஹால்மார்க் அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த மெத்தட், ஹெச்யூஐடி அப்படிங்கிறது வந்து புதுசாக வந்து கொண்டு வந்திருக்கிற மெத்தடாக இருக்கு. இந்தியன் கவர்மெண்ட்டோட இந்திய தர கட்டுப்பாடு நிறுவனம் வந்து புதுசாக வந்து இந்த ஹெச்யூஐடி அப்படிங்கிற இந்த சீல் இருந்தால் மட்டும்தான் வந்து அது ஒரிஜினல் தங்க நகை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு புதுசாக ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நம்ம டுவெண்ட்டி டூ கேரட், அதாவது நைன் ஒன் சிக்ஸ் நகை வாங்கும்போது அதில் ஹால்மார்க் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இனிமே வாங்க போகிற நகைக்கு வந்து இந்த ஹெச்யூஐடி அப்படிங்கிற முத்திரை, அதாவது ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் அப்படிங்கிற நம்பர் வந்து இருக்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த ஹெச்யூஐடி வந்து புதுசாக வாங்க போற நகை, அதாவது டேரக்டாக சுரங்கத்திலிருந்து எடுத்துட்டு வந்துட்டு டேரக்டாக செஞ்ச நகைக்கு மட்டும் தான் இந்த ஹெச்யூஐடி அப்படிங்கிற நம்பர் இருக்கும். ஒருவேளை பழைய நகையை வச்சு ரீசைக்கிள் பண்ணியோ இல்லைன்னா பழைய நகையை எடுத்துட்டு வந்திருந்தாலோ இந்த ஹெச்யூஐடி அப்படிங்கிற ஐடி இருக்காது. ஸோ இந்த ஹெச்யூஐடி நகையை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நகைக்கு பேக் சைடில் வந்து இவ்வளோ நேரம் ஹால்மார்க் லோகோ மட்டும் தான் இருந்துச்சு. இனிமே அந்த பிஎஸ், அதாவது பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படிங்கிற அந்த லோகோவும், அடுத்ததாக ப்ரையாரிட்டி ஆஃப் கோல்டு வந்து இருக்கும். அதாவது நமக்கு வந்து twenty two carat nine one six அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதுக்கு அடுத்தாப்புல டேரக்டா பார்த்துட்டீங்கன்னா இந்த யூனிக் ஹால்மார்க் ஐடி சிக்ஸ் டிஜிட்ல வந்து ஆல்பா நியூமரிக் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு சீரியல் நம்பர் மாதிரி, குறிப்பாக வந்து சொல்லணும்னு கேட்டீங்கன்னா நம்ம மொபைல் நம்பர் மாதிரி யூனிக்காக இருக்கும், அதாவது தனிப்பட்ட நம்பராக இருக்கும். இந்த நம்பர் பர்டிகுலர் நகைக்கு மட்டும் தான் இருக்குமே தவிர அடுத்தடுத்த நகை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்பர் மாறிட்டே இருக்கும். இந்த நம்பரை மூணு வகையான டீட்டெயிலாக பிரிக்க முடியும். உதாரணத்துக்கு வந்து மேனுஃபேக்சர் டீட்டெயில், அதாவது யார் இந்த நகையை செஞ்சாங்க அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும், அவங்களோட அட்ரஸ், பேர் எல்லாமே இருக்கும். அடுத்ததாக வந்து செல்லர் டீட்டெயில், யார் இது இது விற்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் இருக்கும். இதுக்கு இடையில வந்து நமக்கு வந்து பிஎஸ் டீட்டெயில் இருக்கும், அதாவது பிஎஸ் சர்டிஃபிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இது மாதிரியாக இந்த சிக்ஸ் டிஜிட் கோட்ல வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மூணு டீட்டெயில்ஸும் அடங்கிரும். இந்த ஹெச்யூஐடி நம்பரை வந்து கரெக்டாக வெரிஃபிகேஷன் பண்றதுக்கும் ஒரு வந்து மெத்தட் கொடுத்துருக்காங்க. அதுக்காக நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா பிஎஸ் வெப்சைட்டுக்கு போகணும். அப்படி இல்லைன்னா பிஎஸ் கேர் ஆப் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்கு. இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு வந்து நம்ம நகைக்கு பேக் சைடில் உள்ள இந்த சிக்ஸ் டிஜிட் நம்பரை வந்து என்டர் பண்ணணும். அந்த நம்பரை என்டர் பண்ணும்போது யார் அதை செஞ்சிருந்தாங்க, அது போக வந்து யார் செல்லர், மேலும் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிஎஸ் டீட்டெயிலும் இருக்கும். இதே மாதிரியாக இந்த பிஎஸ் வெப்சைட்ல வந்து பதிவேற்ற காரணத்தினால வந்து இந்த பிஎஸ்சியில் வேற யாரும் வெளியே வந்து இங்கே சீல் அடிக்க முடியாது. அதாவது டைரக்டாக பிஎஸ் கூட கொண்டு போய் காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க சீல் அடிச்சு கொடுப்பாங்க. அதனால அந்த நம்பர் வந்து யூனிக்காக இருக்கும். அதனால வேற யாருமே அந்த ஹால்மார்க் சீலும் வந்து அடிக்க முடியாது. இப்படி பண்றதுனால நம்ம கிட்ட இருக்கிற நகை வந்து ஒரிஜினல் புது நகை தானா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்டெரக்டாக ரீசைக்கிள் பண்ணி வந்துச்சா இல்லை வந்து இம்பியூரான நகையா இருக்காங்கிறத வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து இந்த ஹெச்யூஐடி கோல்டுனா என்ன அப்படிங்கிறத தெளிவாக இது மூலமாக தெரிஞ்சுக்கிடுவாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரையும் வணக்கம்.